அத்தியாயம் 25. நீங்க சொல்றதை கேட்கும் போது அந்த விநாயக் ஜெயிலுக்கு போனது உங்க விஷயத்துல நல்லதுன்னு தோணுது. இருந்தாலும் அவன் தான் இப்போ பெயில்ல வெளியே வந்துட்டானே. துப்பாக்கி வச்சு ஷூட் செய்துச்சே அந்த பறக்குற ரோபோவோ ட்ரோனோ என்னவோ அது இன்னும் போலீஸ் கையில கிடைக்கலையாம். அதனால தான் அவன் வந்துட்டான்னு கேள்விப்பட்டேன். அந்த ட்ரோனை கண்டுபிடிச்சிட்டா விநாயக் மேல சுமத்தப்பட்டிருக்க குற்றம் ப்ரூவ் ஆயிடும் போலருக்கு. சக்தி சொன்னதை ஒப்பித்து முடித்துவிட்டு கலைவாணியின் முகத்தை கூர்ந்து கவனித்தாள் சத்யா. அப்படியா சொல்ற? கலைவாணியின் முகத்தில் யோசனை இருந்தது. அதெல்லாம் நமக்கெதற்கு என்று தள்ளி விடாமல், சீக்கிரமா கண்டுபிடிச்சா பரவாயில்லை என்றும் சொல்லாமல், எதற்கு இந்த யோசனை? இவங்க என் ஃபிரண்ட் சக்தி. பிரியம்வதா சொல்லி முடிப்பதற்கு முன்பே ஸ்ரீனிவாஸ் நட்பும் ஆர்வமுமாக சக்தியிடம் கை குலுக்க கையை நீட்டினான். சக்தி மேடம். உங்களை நேருல சந்திப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்க பிரியம்வதாக்கு ஃபிரண்டா? What a surprise. ஸ்ரீனிவாசின் பேச்சில் உற்சாகம் கலந்திருந்தது. உங்களுக்கு ஏற்கனவே அவங்களை தெரியுமா ஸ்ரீனிவாஸ்? பிரியம்வதா சந்தேகத்துடன் கேட்டாள். எனக்கு மட்டுமா, சென்னைல இருக்க எல்லோருக்குமே அவங்களை தெரியும் பிரியம்வதா. நீங்க ரிசைன் செய்திருக்க கூடாது மேடம். ஸ்ரீனிவாஸ் பிரியம்வதாவிற்கு பதில் சொல்லிய கையோடு சக்தியிடம் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினான். அது ஓல்ட் நியூஸ் ஸ்ரீனிவாஸ். அதை மறந்து விட்டுருவோம். இப்போ விநாயக் பத்தி பேச வந்திருக்கேன். சக்தி சாதாரணமாக பேச்சை தொடங்கினாள். விநாயக்கா, அவரை உங்களுக்கும் தெரியுமா? ஷாக்கிங்கா நிறைய விஷயங்கள் நடந்திருச்சு. கிரைம் கொலை இதை எல்லாம் நான் நியூஸா படிச்சிருக்கேன். இப்போ தான் முதல் முறையா பக்கத்துல இருக்கேன். துப்பாக்கியால சுடுது, வவ்வால் மாதிரி பறக்குது, ஹெலிகாப்டர் மாதிரின்னு என்ன எல்லாமோ சொல்றாங்க. இன்னும் கூட பயமாதான் இருக்கு. புரிஞ்சிக்க முடியுது ஸ்ரீனிவாஸ். விநாயக் என்னோட குட் ஃப்ரெண்ட். பிரியம்வதாவை கூட எனக்கு அவர் வழியாதான் தெரியும். விநாயக் அவர் கொலை செய்யலைன்னு சொல்றார். அதனால பொதுவா விசாரிக்கலாம்னு தோணிச்சு. Vinayak lucky person Sakthi madam. நீங்க பிரியம்வதான்னு அருமையான ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் வச்சிருக்கார். அவருக்கு ஹெல்ப் செய்ய நான் என்ன செய்யணும் சொல்லுங்க அப்படியே செய்றேன். ஸ்ரீனிவாசின் பேச்சில் போலித்தன்மை தெரியவில்லை. சக்தி இயல்பாகவே தொடர்ந்து பேசினாள். நீங்க என்னை மேடம்னு கூப்பிடணும்னு இல்லை. சாதாரணமா பேசினா போதும். இந்த கொலை நடந்தப்போ நீங்க எங்கே இருந்தீங்க? நான் பிரியம்வதா, கலைவாணி ஆன்ட்டி, ராகுல் எல்லோரும் திருவிழால இருந்தோம். நீங்களும் எங்களை பார்த்தீங்களே. பிரியம்வதா பாடினதை பத்தி பாராட்டி பேசிட்டு இருந்தோம். தூரத்துல சின்னதா சத்தம் கேட்டுச்சு. பலூன் ஏதோ வெடிச்சிருக்கும்னு நாங்க யாரும் கண்டுக்கலை. ரொம்ப நேரம் கழிச்சு போலீஸ் ஜீப் எல்லாம் வர ஆரம்பிச்ச பிறகு தான் அங்கே அப்படி ஷூட்டிங் நடந்தது தெரியும். ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு மேடம். அவ்வளவு கும்பல் இருக்க இடத்துல இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்தது நம்ப முடியலை. எனக்குமே அது புதிராதான் இருக்கு. நீங்க விநாயக்கை சந்திச்சு இருக்கீங்களா? மீட் செய்திருக்கேன். அதிகம் பேசினது இல்லை. விநாயக் இதை செய்திருப்பார்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஸ்ரீனிவாஸ் மற்ற கேள்விகளுக்கு உடனுக்கு உடன் பதில் சொன்னதைப் போல இதற்கு பதில் சொல்லவில்லை. அவனின் கண்கள் பிரியம்வதாவிடம் போனது. ஸ்ரீனிவாசும் விநாயக்தான் குற்றவாளி என்று நினைக்கிறான். ஆனால் அதை பிரியம்வதா முன் சொல்ல தயங்குகிறான் என்பது சக்திக்கு புரிந்தது.
இருந்தாலும் பிரியம்வதா பக்கத்தில் இல்லாத நேரத்தில் இதே கேள்வியை மறுபடியும் இவனிடம் கேட்க வேண்டும் என்று மனதுக்குள் குறிப்பெடுத்துக் கொண்டாள். அதை விடுங்க. நீங்க ஏதோ பிஸ்னஸ் செய்றீங்கன்னு பிரியம்வதா சொன்னாங்க. எங்கே சென்னையிலயா? ஆமாம் மேடம். ஸ்ரீனிவாஸ் தன் பர்சிலிருந்து விசிட்டிங் கார்டை எடுத்து சக்தியிடம் கொடுத்தான். சக்தி அதை வாங்கிக் கொண்டாள். இறந்து போன சந்திரமௌலியை உங்களுக்கு தெரியுமா? ஹுஹும். கேள்விப்பட்டதே இல்லை மேடம். அவர் பேரு சந்திரமௌலின்னு இப்போ நீங்க சொல்லி தான் தெரியும். ஓகே ஸ்ரீனிவாஸ், thanks. வேற ஏதாவது கேள்வி இருந்தா உங்களை காண்டாக்ட் செய்றேன். இங்கே வந்து கேட்கணும்னு கூட இல்லை மேடம். கார்ட்ல என் மொபைல் நம்பர் இருக்கு. எதுவா இருந்தாலும் எனக்கு கால் செய்ங்க. விநாயக் இந்த கேஸ்ல இருந்து ரிலீஸ் ஆக நான் வேற ஏதாவது செய்யணும்னா கூட சொல்லுங்க. I am ready to help. அப்படி ஹெல்ப்னு எதுவும் இப்போ இல்லை. கொலை செய்ய யூஸ் செய்ததா சொல்லப்படுற ட்ரோன் இன்னும் போலீஸ்க்கு கிடைக்கலை. அது கிடைக்காத வரைக்கும் விநாயக் மேல இருக்கிறது எல்லாமே வீக் ஆதாரங்கள் தான். அப்போ உடனே அதை கண்டுபிடிச்சு அழிச்சிடணும். அதுக்கு மேல விநாயக் சுதந்திரமா இருக்கலாம். ஸ்ரீனிவாசின் உடனடி பதில் சக்திக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. விநாயக் குற்றவாளியோ இல்லையோ ரிலீஸ் ஆகணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க போலருக்கு. அந்த கொலை நடந்த நாள்ல இருந்து பிரியம்வதா சரியா சாப்பிடுறது இல்லை, தூங்குறது இல்லை. அவங்களுக்காகவாவது அவர் ரிலீஸ் ஆனா நல்லது. உண்மையான குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சா கூட போதும். Thanks Srinivas. சக்தி நகர பிரியம்வதாவும் அவளுடன் வந்தாள். ஸ்ரீனிவாஸ் ரொம்ப நல்லவரா தெரியுறார். சக்தி பிரியம்வதாவிடம் சொன்னாள். ஆமாம், பக்கா ஜென்டில்மேன். அவரோட தங்கை ஐஸ்வர்யா அப்படியே தலைகீழ. பிரியம்வதா புத்தகம் படித்துக் கொண்டிருந்த ஐஸ்வர்யாவை கண்களால் ஜாடை செய்து சக்திக்கு சுட்டிக்காட்டினாள். சக்தி அவள்தான் ஐஸ்வர்யா என்பதை புரிந்து கொண்டு எடை போட பிரியம்வதா சக்தியை அவளுக்கு அறிமுகம் செய்தாள். உங்களை பார்த்தா ஸ்மார்ட் ஆனவங்களா தெரியுது. நீங்களாவது புரியாம பெனாத்திட்டு இருக்கவங்களுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லுங்க. அந்த விநாயக் ஒரு பைத்தியம். அவன் பேசினாலே கிறுக்கு மாதிரி ரோபோட் மெஷின்னு மட்டும் பேசுவான். நல்ல வேளை அவனோட பைத்தியக்காரத்தனத்தை இந்த வீட்டுல காட்டாம போனான். அந்த ரோபோவை அனுப்பி இந்த வீட்டுல இருக்கவங்களை சுட வைக்க அவனுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அவன் இங்கே இருந்தான்னு நினைச்சாலே பயத்துல உடம்பு நடுங்குது. அவன் இருக்க வேண்டிய இடம் மென்டலி டிஸ்டர்ப்ட் பீப்பிள் இருக்க வேண்டிய சானட்டோரியம். ஐஸ்வர்யா மூச்சே விடாமல் பொரிந்து தள்ளினாள். ஐஸ்வர்யா. பிரியம்வதாவின் சூடான கோபம் கலந்த அழைப்பு வராமல் போயிருந்தால் ஐஸ்வர்யா இன்னும் கூட தொடர்ந்து பேசியிருந்திருப்பாள். எதுக்கு இப்போ கத்துற பிரியம்வதா? கடவுளா பார்த்து உன்னை அந்த பைத்தியம் கிட்ட இருந்து காப்பாத்தியிருக்கார். அப்படியே நம்ம எல்லோரையும் கூட காப்பாத்தியிருக்கார் என்றாள் ஐஸ்வர்யா எரிச்சலுடன். நிறுத்து. இதுக்கு மேல பேசின உன்னை என்ன செய்வேன்னு தெரியாது. பிரியம்வதா இப்போது கோபப்பட சக்தி இரண்டு பெண்களையும் கவனமாக கவனித்துக் கொண்டே அவர்களை சமாதானப்படுத்தினாள்.
நிறுத்துங்க நிறுத்துங்க. என்ன பெரியவங்களா இருந்துட்டு இப்படி ஸ்கூல் பசங்க மாதிரி சண்டை போடுறீங்க. பிரியம்வதா அமைதியா இருங்க. இல்லைனா நான் இவங்க கிட்ட பேசிட்டு வரேன், நீங்க சத்யா கிட்ட போங்க. சாரி சக்தி மேடம். என்னால இவ பேசுறதையெல்லாம் கேட்டுட்டு இருக்க முடியாது. நான் போறேன். நீங்க பேசிட்டு வாங்க, அண்ணனை அறிமுகப்படுத்துறேன் என்றாள் பிரியம்வதா. சக்தி அதை ஏற்றுக்கொண்டாள். பிரியம்வதா அங்கேயிருந்து கிளம்பும் வரை சக்தி, ஐஸ்வர்யா இரண்டு பேரும் அமைதியாக இருந்தார்கள். ஹப்பா போயிட்டா, நீங்க உட்காருங்க. ஐஸ்வர்யா தன் எதிரே இருந்த கூடை நாற்காலியை சக்திக்கு காட்டிவிட்டு முன்பு அமர்ந்திருந்த நாற்காலியில் மீண்டும் அமர்ந்தாள்.